Hi everyone,
Hello friend, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel Pinky <laughs> So இன்னைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு இருக்குது.
and Oliver.
அது வந்து நாங்கள் வீடியோவோட கடைசியில் சொல்கிறோம். ஸோ வீடியோவை மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள், ஓகே? அப்புறம் இந்த வீடியோ எதுக்குன்னா, ஒருத்தவங்க இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. எப்படி நாங்கள் மணி மேனேஜ் பண்ணுறோம், யார் மணி ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு கேள்வி. அதை வீடியோவாக போட சொல்லியிருந்தாங்க. You ask me who is spending money because you both are working, right? So that is the question.
Okay.
அதுக்கு என்ன ஆன்சர் பண்ணலாம்னா, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக ஆன்சர் எங்ககிட்ட இல்லை. பட் ஆனால் எங்களுக்கு வந்து எப்படி மேனேஜ் பண்ணுறோம்னு நாங்கள் சொல்கிறோம். எங்ககிட்ட வந்து மொத்தமாக பேங்க் அக்கௌண்ட் வந்து நாலு இருக்குது இங்கே. ஒன்று வந்து க்ராசரிஸ், அதாவது காய்கறி சாமான்லாம் வாங்குவோம்ல மாதத்துக்கு, அது. இன்னொன்று வந்துட்டு எங்களோட லோன், வீட்டு லோன் இருக்குல்ல அந்த இது. இன்னொன்று வந்துட்டு எங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு. இன்னொன்று வந்துட்டு எங்களுக்கு வந்து பர்சனல் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
மேனேஜ் பண்ணுறோம் அப்படின்னா, மந்த்லி வந்து எங்களுக்கு சேலரி வருதுல்ல, அந்த சேலரியை வந்து உடனே பில்லாம் பே பண்ணுவோம். Bill, water bill, gas bill, அந்த மாதிரிலாம் பில் பே பண்ணிவிட்டு நாங்கள் வந்து லோனும் கட்டிடுவோம். லோன் கட்டி முடிச்சுட்டு மீதி இருக்கிற அமௌண்ட்லேருந்து ஹண்ட்ரட் ஸ்லாத்து, ஹண்ட்ரட் ஸ்லாத்தின்றது வந்துட்டு டூ தௌசண்ட் ருபீஸ், நம்ம ஊருக்கு ரெண்டாயிரம் ரூபா, அவ்வளோதான். Hundred zloty
You are giving details. <laughs>
Hundred ஸ்லாத்தை மட்டும் நாங்கள் வந்து எடுத்து பர்சனல் அக்கௌண்ட்டில் போட்டுப்போம். அவங்க வந்து அவங்களோட சம்பளத்துலேருந்து ஹண்ட்ரட் ஸ்லாட் எடுத்து வச்சுப்பாங்க. எங்களோடதுல என்னோடதுல நான் ஹண்ட்ரட் ஸ்லாட் எடுத்து வச்சுப்பேன். அது வந்து என்னோட பாக்கெட் மணி, இவங்களோட பாக்கெட் மணி, அந்த மாதிரி ஹண்ட்ரட் ஸ்லாத்து அப்படின்றது. நாங்கள் எங்களுக்கு ஏதாவது வேணும் சின்ன சின்ன பொருள் அப்படின்னா நாங்கள் வந்து வாங்கிக்கிறதுக்காக. மீதி இருக்கிற அமௌண்ட்லேருந்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்லாத்தி அப்படின்னும் போது நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி இருபத்தி எட்டாயிரம் இருபத்தி ஒம்போதாயிரம் வரும். அந்த காசை வந்துட்டு க்ராசரிஸ்க்காக போடுவோம். அதாவது காய்கறி செலவுலாம் இருக்குல்ல, அப்புறம் சம்டைம்ஸ் சமைக்க முடியல அப்படின்னா ரெஸ்டாரண்ட்ஸ் போகிறது, இந்த மாதிரி செலவெல்லாம் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நாங்கள் அந்த காசை வந்து தனியாக ஒரு அக்கௌண்ட்டில் போட்டுருவோம். அதுதான் எங்களோட மந்த்லி பட்ஜெட். இவ்வளோ தான் நாங்கள் வந்து செலவு பண்ணணும் க்ராசரிஸ்க்கு. இவ்வளோ இதுக்குள்ளே நாங்கள் வந்து ஹோட்டல் போகிறதா இருந்தாலும் அவங்க வந்து சாப்பிட்டுக்கலாம், அந்த மாதிரி. Very strict in budget.
Mm,
And then அடுத்தது வந்து சேவிங்ஸு. மீதி என்னென்ன அமௌண்ட் இருக்கோ எல்லாத்தையுமே மொத்தமாக இன்னொரு ஜாயிண்ட் அக்கௌண்ட் இருக்குது, அதில் நாங்கள் போட்டுருவோம். ஸோ ஏதாவது ஒரு தேவை இருந்ததுன்னா ரெண்டு பேரும் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏ இங்கே பாரு, எனக்கு வந்து இந்த மாதிரி ஒன்று வாங்கணும், இது வந்து இவ்வளோ காஸ்ட்லி, நான் வந்து இது வாங்கிக்கலாமா, அந்த மாதிரி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏன்னா he always ask like, இவங்க வந்து எப்பயுமே ஒரு கேள்வி கேட்பாங்க என்கிட்ட. இந்த கொஷினை தான் நாங்கள் வந்து அடிக்கடி ப்ராக்டிஸ் பண்ணுறது. என்னென்னா, இது வந்து நீடா இல்லை வாண்டா, நீ ஆசைப்படுறியா இல்லை அது தேவையா அப்படின்னு கேட்பாங்க. You ask me a question, right?
mm.
If you need it or you want it.
ஸோ அந்த கேள்விக்கு வந்து நாங்கள் வந்து ஆன்சர் வச்சுருக்கணும். கரெக்டாக நாங்கள் ரெண்டு பேரும் அப்படி தான் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆஹ் அந்த சேவிங்ஸ்லேருந்து அமௌண்ட் எடுக்கிறதா இருந்தால் நாங்கள் வந்துட்டு வீடுக்கு தேவையான கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ் அந்த இதுக்கெலாம் வந்துட்டு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி அஹ் வாங்கிப்போம். சர்ச் பண்ணி கடைக்கு போய் எல்லாமே. எங்களுக்கு தேவைக்கு வேணும் அப்படின்னா ஃபஸ்ட் கொஷின் அது இது அது வந்து ஆசையா இல்லை அது தேவையா அப்படின்ற ஒரு கொஷின். அதுக்கு வந்து ஆசையாக இருந்ததுன்னா அது உனக்கு இப்போவே வேணுமா, இல்லை நீ அடுத்த மாதம் கூட வாங்கிக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி. அது எவ்வளோ தூரம் அப்படின்றது ஒரு கேள்வி.
And you hate that question, eh?
எனக்கு அந்த கொஷின் பிடிக்க பிடிக்காது. இவங்க வந்து அப்படி இவங்க தான் அந்த கேள்வியை எனக்கு சொல்லி கொடுத்ததே. ஏ, நீ வந்து இந்த கேள்வியை கேளு ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமாட்டி நீ இது பண்ணு, செலவு பண்ணலாம் நம்ம அப்படின்னு சொல்லி. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நான் எப்படின்னா, நம்ம எப்போ நம்ம இருப்போம்னு தெரியாது, அடுத்த அடுத்த மாதம் இருப்போமா நாளைக்கு இருப்போமான்னு தெரியாது. ஒன்று பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்கஸ் பண்ணிட்டு, ஏ ஓகே இது வந்து நான் ப- வாங்கிக்கவா. நான் முக்கியமாக வாங்குறது வந்து வீட்டுக்கு தேவையானது, அது பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும்ல, கிச்சனுக்கு தேவையானது, அந்த மாதிரி தான் நான் வாங்குவேன். ஸோ அந்த மாதிரி மேனேஜ் பண்ணுறோம் நாங்கள். இந்த கேள்வியை மட்டும் அடிக்கடி நாங்கள் கேட்டுப்போம், கேட்டுட்டு மேனேஜ் பண்ணிப்போம். I'm saying like we are asking this kind of questions and this, and then we find out which is needed, which is wanted, and then uh, we segregate the things and then we buy accordingly like that.
Mm, mm. Yes.
What about uh, giving gifts to each other? How we spend on that?
Giving gift to each other.
Hmm.
If I want to give you a gift, I buy a gift and give it to you. So I want
No, from which account?
no, for me, if I want to give a gift, I'm of course.
That is the issue. If he wants to, அதாவது இவங்க ஏதாவது gift கொடுக்கணும் அப்படின்னா, நான் ஏதாவது உங்களுக்கு gift கொடுக்கணும்னா எல்லா மணியுமே மொத்தமா இந்த ஜாயிண்ட் அக்கவுண்ட்ல இருக்கா?
Uh-uh. Don't lie. Translate, translate, and <laughs> I understand.
No, I'm saying that we we have all our money in the joint account, right?
Mm. Mm, yes.
So if I want to sub surprise him, not subscribe. If I want, okay, please subscribe our channel.
Yeah. I say, oh yeah.
Uh, if I want to subscribe,
Hey, hey. <laughs> Now you, you should need many subscribers.
if I want to surprise him, <laughs> uh, uh, இவங்களை வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல தான் நான் காசு எடுத்தாகணும்.
Hmm.
ஏன்னா இப்போ எல்லாமே ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல இருக்கா. அந்த ஹண்ட்ரட் ஸ்லாட்டில எனக்கு ஏதாவது வாங்குறதுக்கே பத்தாதுங்க. இதுல இவங்களுக்கு வேற நான் ஏதாவது வாங்கணும்னா, இவங்க வந்து ஹீஸ் லைக் இவங்களுக்கு வந்து ஏதாவது வாங்கணும்னா அவங்க வந்து பிராண்டடா வாங்குவாங்க, ஓகேவா?
Huh?
எல்லாமே காஸ்ட்லியா இருக்கும்.
Brand? No. Which brand?
<laughs> I'm saying like uh, if you want to buy some shoes or anything, like you know you buy branded so that it will last long.
Mm, I prefer to buy one, but good.
Huh? ஆஹ் இவங்க அப்படிதான். ஆஹ் இவங்க வந்துட்டு பிராண்டடா வாங்கணும். இப்போ ஒரு ஷூ வாங்கினாலே அவங்க வந்து ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்குவாங்க ஷூ. நான் வந்து இந்த ம், தெருவுலலாம் ஒரு கடையெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி போயிட்டு ஒரு முப்பது ஒரு அறநூறுவா ஐநூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்துடுவேன். அவ்வளோதான் என்னோட பட்ஜெட்டு. இவங்க வந்து ஒன்று வாங்கினாலும் அது உருப்படியாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. ஸோ அந்த மாதிரி gift கொடுக்குற விதத்தில் வந்துட்டு எங்களால் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒரே அக்கௌண்ட்டில் காசு போடுறதுனால நான் செலவு பண்ணேன் அப்படின்னா அவங்களுக்கு தெரியும், நோட்டிஃபிகேஷன் டக்குன்னு அப்படி போயிடும்.
But I never ask you why you spend this, no?
ஆ நான் நான் இவங்களுக்கு எதாவது வாங்கணும்னு நான் பண்ணேன்னா நோட்டிஃபிகேஷன் போயிடும். அவங்க கேட்பாங்க என்ன அங்கே செலவு நடந்திருக்கு. அதே மாதிரி தான் இவங்க ஏதாவது வாங்கினாங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் எனக்கு வந்துடும், ஏ காசு வந்து இப்படி போயிருச்சு அப்படின்னு.
<laughs>
ஏ நான் சொல்லுவேன் அங்கே காசு இப்படி தான் வரணுமே தவிர இப்படி போகக்கூடாது அப்படின்னு.
So now you hate to join account. <laughs>
So ஆனால் இப்படி தான் நாங்கள் மேனேஜ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் டீவியேட் ஆகிட்டோம், ரைட்? Topic is deviated. அதான் இந்த gift வா கொடுக்குறதுல மட்டும் கொஞ்சம் ஒரு கொள்றபடி இருக்கும். நான் வந்து சம்டைம்ஸ் நான் எனக்கு வாங்குறேன்னு சொல்லிட்டு நான் வாங்கிப்பேன்.
Yeah.
இவங்க வந்து சர்ப்ரைஸ் பண்ணவே தெரியாது, இவங்க வந்து அந்த மாதிரி type.
You are talking uh, yes, you are talking money management. <laughs> Now you're talking about yeah.
So அவ்வளோதான் எங்களோட மணி மேனேஜ்மெண்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பட் நான் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, என்ன announcement? What is the announcement we gonna say today?
Um, we are going live.
ம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க லைவ் வர சொல்லி. எங்களுக்கும் வந்து லைவ் வரணும்னு ஆசையாக இருந்தது. சரி, ஒரு தடவை வந்து நம்ம எல்லாரையும் எல்லார்ட்டையும் நேராக லைவ்ல பேசலாம். நம்ம வந்து ச கமெண்ட் பண்ணுறீங்க, அதில் நாங்கள் பேசுகிறோம், அது ஓகே, லைவ்ல பேசலாம் அப்படி சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து சண்டே இந்தியன் டைம் படி த்ரீ ஓ கிளாக் நாங்கள் வந்து லைவ் வரலான் இருக்கோம். இந்த வர்ற சண்டே ரெண்டு நாளில்,
Lenala.
Two days.
Eh, two days. Not Ineki.
இன்னைக்கு அது சண்டே ரெண்டு மணி, ஓ சண்டே மூணு மணிக்கு, சாரிங்க, சண்டே மூணு மணிக்கு நாங்கள் வந்து லைவ் வர்றோம்.
<laughs>
உங்ககிட்ட வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி, உங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து எங்கள் கூட பேசணும்னு ஆசையாக இருக்குது லைவ்ல அப்படின்னும் போது நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். Okay, thank you so much for வாட்சிங் this video.
Yeah, thank you so much for your support. We really appreciate it. <laughs> Thank you.
Thank you, bye.
Bye.